வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 3 பேரை இங்கேருந்து நம்ம தூக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான், Master Plan வந்து போடுறாங்க. 3 பேர் சேர்ந்து யாரை எங்கே எப்போ எங்கேருந்து அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பர் டீலக்ஸில் இருக்கிற 7 பேரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 பேர் வந்து டே 1லேருந்து அந்த வீட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படின்ற ஒரு கணிப்பு. அதுக்கப்புறம் முக்கியமாக அவங்க ரம்யா பற்றி பேசுகிறாங்க. ரம்யா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாஸ்க் டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் உடம்பு சரியில்லை, யாரும் என்கிட்ட வரமாட்டாங்கன்னு நினச்சா எல்லாரும் வந்து மேலே விழுந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட வியானா வந்து பார்த்திங்கன்னா அப்படிலாம் சொல்லாத, நீ அப்படி சொன்ன அப்படின்னா நீ நடிக்கிறேன்னு சொல்லிடுவாங்க, நீ மயக்கம் போட்டதெல்லாம் அப்படின்றத வந்து ஓப்பனாக சொல்கிறாங்க. அதை வந்து பார்வதி இவங்ககிட்டலாம் சொல்கிறாங்க. கலை வந்து சொல்கிறாங்க, ஆமாம் செம்மையாக வந்து பிளான் பண்ணுது, அது என்ன பண்ணால் என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி, யாரும் வந்து அவங்கக்கிட்ட வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி செட் பண்ணி வச்சுட்டான் நேற்று ஒரு விஷயம் பண்ணி அப்படின்றத கலை சொல்கிறாரு. ஓகே, இவங்க வந்து டே 1லேருந்து வீட்டுக்குள்ளே இருக்காங்க. சுபிக்ஷாவாக இருக்கட்டும், ரம்யாவாக இருக்கட்டும், வினோத்தனாக இருக்கட்டும், 3 பேரையும் வந்து நம்ம சூப்பர் டிலக்ஸ் வீட்டிலேருந்து தூக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானை போடுறாங்க. திவாகரும் வந்து ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க 3 பேரை தவிர்த்து அப்படின்னா வியானா, பார்வதி அண்ட் then Diwakar, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆதிரை, இவங்க 4 பேர் உள்ளே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிளானை போடுறாங்க. பட் பிக் பாஸ் ஒரு வேறு பிளானோட வருவார் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ இவங்க போடுற பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு டே 1லேருந்து இன்னும் வந்து ஒரு வாரம் எக்ஸ்ட்ரா நான் ரம்யா இருப்பேன் அப்படின்ற மாதிரியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொன்னாங்க அப்படின்றத பார்வதி வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ரீசன்லாம் வச்சு இவங்களை இங்கேருந்து தூக்கணும், நம்ம வேறு செட் ஆஃப் பீப்புள் உள்ளே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானை போடுறாங்க. எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.